ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss, Mala Shan Divine Healing, நம்ம அம்மா சமையல். ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் வந்து தேவையான அத்தனை விஷயங்களும் அதில் இருக்கும். சேனலில் யாராவது பிரச்சனைன்னு சொன்னாலே அவங்கள என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் வந்து அவங்கள பெரிய பெரிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் கொண்டு வரும். ரொம்ப ஈஸியான டிப்ஸு நிறையா போட்டிருக்கேன். இன்னொன்று வந்து என்னுடைய ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பலன் அடைஞ்சிருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும், ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே வந்து கடவுள் எப்போவுமே துணையாக இருக்கணுங்கிறது தான் என்னோட இது, என்னுடைய ப்ரேயர். ஓகேங்களா? இப்போ வந்து நான் நிறைய பேர் என்கிட்டக்க முட்டி வலி முழங்கால் வலிக்கோசரம் எனக்கு ஃபோன் பண்ணினாங்க. ஏதாவது ஆயில் வேணும் மேடம் அப்படின்னாங்க. நான் வந்து சர்வரோக நிவாரணி பவுடர் சொல்லியிருக்கேன், அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் ஆயில் கூட ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. முட்டி வலி முழங்கால் வலிக்கு வந்து நான் வந்து ஒரு ஆயில் தயார் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு மகாநாராயணா தைலம், முருவெண்ணெய், இந்த மாதிரி வந்து சஹஸ்ராதி தைலம், இந்த மாதிரி இந்த தைலங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதோடைய கலவையாக வந்து எருக்கம் இலை, எருக்கம் இலை அரைச்சது, வந்து க மாமணக்கு இது எல்லாத்தையும் போட்டு எலுமிச்சம்பழம், இஞ்சி எல்லாத்துலேருந்தும் சாறு எடுத்து ஒரு ஆயில் வந்து நான் தயார் பண்ணியிருக்கேன். இந்த ஆயில் வந்து டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு எந்த இடத்துல ஜாயிண்ட் பெயின் எங்கே இருந்தாலுமே நீங்கள் அதை போட்டுட்டு ஒத்தடமோ ஸ்டீமோ கொடுத்துட்டீங்கனாக்கா போயிடும். இது ஆக்சுவலாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது வந்து நீங்கள் கடுகு எண்ணெயோட கலந்துக்கணும். கடுகு எண்ணெய்னாக்கா உங்களுக்கு தெரியும் இல்லையா? கடுகு எண்ணெய், கடுகுலேருந்து எடுத்த எண்ணெய் தெரியும் இல்லையா? அதில் வந்து இந்த ஆயிலை நீங்கள் ஒரு லிட்டர் ஆயிலில் இந்த த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்ல கலந்துன்றங்க. டெய்லி நைட் வந்து இப்போ ஒருவேளை உங்களுக்கு முட்டி வலி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி நைட் வந்து முட்டியில் வந்து இந்த முட்டி பக் எங்கே கை கால் முட்டியில் தடவிட்டு நல்லா வந்து ஒரு சூடான இதில் வந்து தண்ணியில் வந்து க இது மாதிரி டவல் மாதிரி எடுத்து பிழிஞ்சிட்டு அந்த இடத்துல ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. ஒரு பத் பத்து பதினஞ்சு நிமிஷம் கொடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் க பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கீழே ஒரு டப்போ ஒரு பக்கெட்டோ அதில் வந்து கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு அதில் சா ஸ்டோன் சால்ட், அதாவது கல் உப்பை போட்டுக்கோங்க. அதில் பாதத்தை வச்சுட்டு நீங்கள் முட்டியில் வந்து இந்த ஆயிலை வச்சு ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. ஆயில் தடவிக்கோங்க, ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. ஆயிலை ஹீட் பண்ணியும் தடவிக்கலாம், வெறுமனையும் தடவிக்கலாம். ஆனால் மசாஜ் பண்ணக்கூடாது, வெறும்னு ஜஸ்ட்டு தடவிக்கோங்க. இப்படி தடவிட்டு சுடு தண்ணி ஒத்தடம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஃபேஸ் ஸ்டீமர் மாதிரி இருந்தால் ஸ்டீம் மாதிரி கொடுத்துக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு இதில் நல்ல ரிசல்ட் இருக்கும். காலம்பரை வந்து இது வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணணும். யார் வேணால் பண்ணிக்கலாம், ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் யார் வேணால் பண்ணிக்கலாம். பாதம் வந்து ஸ்டோன் சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் சுடுதண்ணியில் பாதம் இருக்கணும். அதே சமயத்தில் முட்டியில் இந்த எண்ணெயை தடவிட்டு நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கணும், இல்லைனா ஸ்டீம் கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து படுத்துக்கோங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு அரை மணி நேரம் எடுக்கும். ஆனாக்கா சோம்பேறித்தனம் பார்க்காம இதை பண்ணின்னு வந்தீங்கன்னா முட்டி வலி வந்து படிப்படியாக குறையும். ரெண்டாவது வந்து இந்த கணுக்காலில் இருக்கிற வீக்கம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக உடம்புல ஏதாவது வாட்டர் இருக்கிறது எல்லாமே குறையும். மெயினான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். பாதத்தை வந்து நீங்கள் உப்பு தண்ணியில் வைக்கிறதுனால நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் போகும். உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் ரிமூவ் ஆகும். இந்த மாதிரி வந்து மல்டி பெனிஃபிட் இது. இது வந்து பண்ணி பாருங்கள். இந்த ஆயில் வந்து நீங்கள் வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி எனக்கு கேளுங்க. இந்த ஆயிலில் வந்து அத்தனை பொருள் போட்டிருக்கேன் நான். எல்லாமே வந்து உங்களுக்கு வலி குறையறதுக்கும் வலுவடையறதுக்கும் தான் இந்த ஆயில். இதை வந்து நம்ம வெளியிலேருந்து கொடுத்தா கூட பெனி உள்ளே வந்து இதுவாகிக்கும், அது இழுத்துக்கும். ஆக்சுவலாக ஆயில் போட்டுட்டு நம்ம வந்து ஒத்தடம் கொடுக்க போகிறோம். ஒத்தடம் கொடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ஸ்கின் மூலமாக உள்ளே வந்து ஆயில் இறங்க இறங்க, அந்த மெடிசினல் ஆயில் இறங்க இறங்க உங்களுக்கு நல்லா வந்து ஒரு இது கிடைக்கும், மூமெண்ட்டு, வலி இல்லாமல் உங்களுக்கு முட்டியை மூவ் பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கும், பெனிஃபிட் இருக்கும் அதில். அதோடு இல்லாமல் இதில் வந்து இந்த எருக்காய் இலை, இந்த ஆமணக்கு இலை, இந்த ஆமணக்கு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த நெருஞ்சி இதுன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறம் மஞ்சள், எலுமிச்சந்தோல், இஞ்சி எல்லாமே வந்து அரைச்சி பிழிஞ்சு அதுலேருந்து சாறு எடுத்து அதோட வந்து உங்களுக்கு இந்த மகாநாராயண தைலம், இது முருவெண்ணெய், சகசிராதி தைலம் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி இந்த ஆயில் தயார் பண்ணுது. இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, அது கடுகெண்ணையோட கம்பல்சரி கலந்துக்கணும். யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அதோட பெனிஃபிட் தெரியும். முட்டி வலி ஸ்டார்ட் ஆகும்போதே இதெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வலி வந்து போயிடும் கம்ப்ளீட்டாக. ஒருவேளை வந்து உங்களுக்கு நல்லா முத்தி போனவுடனே இதை போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட்டும் தெரியும். இது யூஸ் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். ஃபோன் பண்ணி எனக்கு கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேருக்கு சுகர் இருக்கும், பிபி இருக்கும், ஏஜ் இதெல்லாம் சொன்னீங்கன்னா அது பிரகாரம் நான் தயார் பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? இதோட விலை வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வந்து thousand five hundred rupees. Courier charge தனியாக வரும். நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு இதை தயார் பண்ணி கொடுக்குறேன். இதோட வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது என்னோடய சேனலில் பார்க்கும் பொழுது. நல்லா வந்து நல்ல பொருட்களாகவும் இருக்கும், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நீ என்னோடய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி.